பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் வாக்களத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வாசிப்பு இயக்கத்தின் மூலம் என் பள்ளியை உயர வைத்த என் தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நண்பர்களே, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே, அதாவது திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்திலேயே போதை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. அதிகாரம் தொண்ணூத்தி மூன்றுல கள்ளுண்ணாமை அப்படிங்கிற அதிகாரத்துல ஒரு பத்து குறள் எழுதி போட்டு போயிருக்காரு. இப்ப சினிமாவுல சினிமா வந்து ஐம்பது வருடங்கள் தான் ஆகுது. ஆனா போதை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. இதை கூட தெரியாம உங்க இந்த எதிர்நேரம் பேசுறதுக்கு வந்துட்டாங்க. என்ன சொல்றது? ஐம்பது வருடம் பேசுமா இல்ல ரெண்டாவது வருடம் அவருக்கு தீங்கு தரக்கூடியதா? போதை பழக்கத்தோட தீமை ஒரு நபரோட வாழ்க்கையே பாதிக்குது. உடல் ஆரோக்கியம், இதய பிரச்சனை, கல்லீரல் பாதிப்பு, சுவாச பிரச்சனை, இது மாதிரிலாம் நிறைய ஏற்படுது. போதையால தனிநபர் சீரழிவது நாட்டின் பொருளாதாரமும் சீர்குலையுது.